मिलक मैं ज्ञाप करते हैं मामूद का ಮ್ಮ ನಾನು ಮರ್ತನಮ್ಮ ಮಾತೇ ಮರ್ತನಿ ಇವತ್ತೇ ಓದ್ತೀನಮ್ಮ ಇವತ್ತೇ ಹೋಗಿ ಎತ್ಕೊಂಡ್ ಬರ್ತೀನಿ ಎತ್ಕೊಂಡ್ ಅದಕ್ಕೊಂದು ಸಮಾಧಿ ಕಟ್ಸೆ ಕಟ್ಟಿಸ್ತೀನಮ್ಮಿ ಕ್ಷಮಿಸ್ಬಿಡಮ್ಮ ಅದು ಅಲ್ಲೇ ಮುಂದ ಮಾಡ್ಬಿಟ್ಟವ್ರಮ್ಮ ಕಲಾವತಮ್ಮನ ಏನು ಮಾಡಕಾಗಲ್ಲ ಇಲ್ಲಿ ಹೆಸರ್ಕೊಂದ್ ಸಮಾಧಿ ಕಟ್ಟಿಸ್ತೀನಮ್ಮ వర్తతే దబకిష్నే ణడి ణడి మనకో ణడి నేడప రాము స్కూల్ నుంచి వచ్చావుగా వర్లి పనేత్రంగ బై టాటా

மூங்கேக்கா பத்திரீர் பத்தி நீர் சீகபுடி இல்ல சீக பிடி சோப்பாக்கா அயோ யப்பா நான் எத்தோத்தவன இன்னும் அது நான்த்துவோ ஏனோ நங்கே பரநே சரி இல்ல முச்சு நம் கிட்டித்தீட்டுங்க முச்ச பைய முச்ச அங்க அமுல்ல அப்போ நோட் நிக்க இன்னேன் அன்த்தமா சீக புடித்தே எத்தோக பத்தானே தையக்கால திக்குற மரியாதை இல்ல தால எலையிலாட்டும் அம்மா இவன் ஆச்சுமா இவன் மனித ஆச்சு கோம் சின்ன நான் ஓ அச்சனாயே ஏதே பன்னி பன்னி தேனரே தட்டி மீரி தப்பு தட்டலி தேனரே பன்னி பன்னி தேனரே பன்னி பன்னி தேனரே தட்டி மீரி தப்பு தட்டலி தேனரே பன்னி பன்னி தேனரே தமதம பட்டமே சப்பலி कैंडिडेटளா மாடக்க எல்லாரக்கும் 10 ரூபாய் 15 ரூபாயே அங்க தட்டு தட்டே நீ தனına 100 நீ நம்மனே அத ஏடுறல அதுக்க ஏ 1 2 ரூபாய் கொடுலே சாக்கு அய்யோ தயா மாச்சி நான் 5 ரூபாய் ச்ச்ச்ச்ச்சு பிட்டிதினி அது விட்டதால ஆளே ஏன் ஒக்களே இவங்க ಒಂದதுக்கா சர்க்க ಒಂದெட ரக்கே கொடு ஹம் என் சாசன் வேడ அங்கள ஆகள ஏய் மச்சே ரெஜால மால்டான் வேడ நீ ஓ ஓマネ ஓ மாமா சட்டி வீ சப் தேக்க மாமா ஏன் தருண்யா கொத்தமீர் சப் machta idiya மாமா எல்லார்គونو 15 15 ರೂಪಾಯಿ એમ ಕೊтни ನಿಂತ ಮಾತ್ರ 5 ರೂಪಾಯಿ એમ ಕೊтни ಯಾಕಲೇ ನಿನ್ನ மாಮ್ಮನೆಲ್ಲ ಅದತೆ बोलो ತಿನ್ಕೊಳ್ ஒூபாய் காசு அவளே ரூபாய் கொடலே அது யாரோன் ஐத ரூபாய் காசு பச்சை மாத்தாட குடுத்தம்மா ஏனோதம் ஆமே ஐத ரூபாய் தந்து கூட

తేలేనొకని కాస్త తియ్యగా లే కాసిల కాసిల ఆమే సన్ కొట్టి చెప్పుడు కొట్టు సప్ కొడుం అంగెల ఆంగెల మామా కాట్ బెకో కాట్ కొట్టి తియకనొగా ఓ చాటన ఇలా అజ్జనతే ನೀನ್ ಏನೇ ನೀನು ಇದ್ದವಳುವ ಅಲ್ಲ ನಮ್ ತೋಟದ ಕೊತ್ಮಿರ್ ಸೊಪ್ತಕ ಬಂದ್ಬಿಡ್ವಾ ನಮ್ ಮನೆ ಮುಂದೆ ಇಕಂಡ್ ಮಾರ್ತಾ ಇದೆಯಲ್ಲ ಏನ್ ಹೇಳಿ ನಿನ್ ಬುದ್ಧಿಕ್ಕ ಎಲ್ಲಾ ನಿಮ್ ಸುಶೀಲಾ ಮಜ್ಜೆ ಇಲ್ಲ ಅಂತ ಇದ್ಲಾ ನಾನ್ ಮತ್ತೆ ಮತ್ತೊಳ್ಕೊಂಡ್ ಕುಡಿತ ಕಟ್ಟುವ లే నాం తోటకి దలనే ఇదువా ఏ ఆలేనే ఎత్తా మేడక ఇట్టు చట్ట పట్టిదిని కాట్ పట్టిరుతత నిలా వా కాట్ కొట్టితా ఏకొనకో